இஸ்ரேல் ஈரான் மோதலை அடுத்து இஸ்ரேலில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு இந்திய தூதரகம் ஒரு எச்சரிக்கை கலந்த ஆலோசனையை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் இந்திய குடிமக்கள் பாதுகாப்பு வழிகாட்டுதலை பின்பற்றவும் தேவையற்ற பயணங்களை தவிர்க்கவும் வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேலில் வசிக்கும் மற்றும் பயணம் செய்யும் இந்திய குடிமக்கள் கூடுதல் விழிப்புடன் இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை 3:30 மணிக்கு ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ளிட்ட பகுதிகள் மீது இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல் நடந்தன. ஆபரேஷன் ரைசிங் லயன் என்று பெயரிடப்பட்ட இந்த தாக்குதலின் கீழ் ஈரானிய இராணுவ தளங்களையும் தாக்கியதாக இஸ்ரேல் தெரிவித்தது. இதைத் தொடர்ந்து ஈரான் மற்றும் இஸ்ரேல் வான்வழி மூடப்பட்டது. மேலும் இஸ்ரேலில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்தில் அதில் பயணித்த 241 பயணிகள் பலியாகிவிட்ட நிலையில் அந்த விமானத்தில் பயணித்த விஸ்வாஸ் குமார் ரமேஷ் என்ற வாலிபர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியுள்ளார். விமானம் வெடித்து சிதறியதால் அதில் பயணித்த யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என்று கருதப்பட்ட நிலையில் விஸ்வாஸ் குமார் தப்பியது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. விமானத்தில் அவர் 11A இருக்கையில் அமர்ந்து பயணித்திருக்கிறார். அந்த இருக்கை விமானத்தின் அவசர வழி கதவு அருகில் இருக்கிறது. விமானம் விபத்தில் சிக்குவதற்கு முன்னதாக அவர் அந்த வழியாக குதித்ததன் காரணமாக அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியிருக்கிறார். அவருக்கு முகம், கால்கள், மார்பு உள்ளிட்ட உடலில் பல இடங்களில் காயம் இருப்பதால் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ரமேஷ் அமர்ந்திருந்த இருக்கை விமானத்தில் இருந்து உடைந்து வீழ்ந்ததால் உயிர் தப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கண், நெஞ்சு உள்ளிட்ட பகுதிகளில் காயமடைந்த அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் பிரதமர் மோடி வைத்தியசாலைக்கு சென்று விமான விபத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களிடம் நலம் விசாரித்து ஆறுதல் கூறினார். இதனை அடுத்து விமான விபத்தில் உயிர் பிழைத்த ஒரே ஒரு நபரான ரமேஷ் விஸ்வாஸ் குமாரை பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த ஏர் இந்தியா விமான விபத்தில் 241 பேர் உயிரிழந்தனர். இதில் ராஜஸ்தானைச் சேர்ந்த 10 பேரும் அடங்குவர். அதில் 5 பேர் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. தொழில் ரீதியாக லண்டனுக்கு குடியேறச் சென்ற மருத்துவர்களின் குடும்பம் இந்த விபத்தில் உயிரிழந்துள்ளது. டாக்டர் பிரதீக் ஜோஷி மற்றும் அவரது மனைவி டாக்டர் கோமி வியாஸ் ஆகியோர் தங்களது 3 குழந்தைகளான மிராயா, நகுல் மற்றும் பிரத்யுத் ஆகியோருடன் புதிய வாழ்க்கையை தொடங்க பிரித்தானியாவுக்கு பயணம் செய்தனர். அவர்கள் தொழில்முறை முன்னேற்றத்திற்காகவும் தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காகவும் இந்த முடிவை எடுத்தனர். ஆனால் நடந்து முடிந்த கோர விபத்தில் டாக்டர் பிரதீக் ஜோக்சி, டாக்டர் கோமி வியாஸ் மற்றும் அவர்களது 3 குழந்தைகள் சம்பவ இடத்திலேயே இறந்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். விமான விபத்துக்கான காரணங்கள் குறித்து அத்துறை நிபுணர்கள் கூறுகையில், ஓடுதளத்திலிருந்து மேலெழுந்து பறக்க தேவையான உந்து விசையை விமானத்தின் என்ஜின்களால் உருவாக்க முடியவில்லை என்று தெரிகிறது. செயலிழந்திருக்கவே அதிக வாய்ப்புள்ளது. ஏனெனில் ஓர் என்ஜின் மட்டும் செயலிழந்திருந்தால் விமானம் அந்தரத்தில் தடுமாறி இருக்கலாம்.
ஆனால் இங்கு விமானம் நிலையாக இருந்தது. பறவை மோதியதால் இந்த செயலிழப்பு நேர்ந்திருக்கலாம். விமானம் புறப்பட்ட பிறகும் அதன் சக்கரங்கள் பின்வாங்கப்படாததாலும் என்ஜின் செயலிழப்பு ஏற்பட்டிருக்கலாம். விமான விபத்துக்கான புலனாய்வு அமைப்பு நடத்தவுள்ள விரிவான விசாரணையின் முடிவிலேயே இந்த விபத்துக்கான உரிய காரணம் தெரியவரும் என அத்துறை நிபுணர்கள் கூறினர். இந்நிலையில் விமானிகள் ஊழியர்களின் உரையாடல்கள், விமானத்தின் வேகம், பறக்கும் உயரம், திசை, காலநிலை உள்ளிட்ட தகவல்களும் பதிவாகும். இரண்டு கருப்பு பெட்டிகளில் விமானத்தின் பின்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கருப்பு பெட்டி விபத்து நடந்த இடத்திலிருந்து மீட்கப்பட்டு ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளதை அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. விமானத்தின் முன்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த கருப்பு பெட்டியை தேடும் பணி இன்றும் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. கருப்பு பெட்டியில் பதிவான தகவல்களை பெற்று ஆய்வு செய்வதற்கு 15 நாட்கள் ஆகும். அதன் பின்னரே விபத்துக்கான காரணம் தெரிய வரும் என விமான போக்குவரத்து துறை அதிகாரிகள் கூறுகின்றனர்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.